பதவி பூர்வ நிராம் லிகித ஜென்ம பத்திரிகா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பாலமுருகன் ஜோதிட நிலையம். இந்த குரூப் தொகுப்பு வந்து பாத்தீங்கன்னா 12 ராசிக்கு உண்டான தொகுப்புகளை பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல வந்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிக்காரர்களுக்கு உண்டான பலன்கள் பார்த்துட்டோம். அடுத்தது துலாம் ராசிக்கு உண்டான பலன்கள் என்னன்னு பார்க்க போறோம். இது வந்து ஏழாவது ராசியா வருது. மேச ராசி முதல் ஏழாவது ராசியா வருது. இந்த ராசிக்கு உண்டான குணாதிசயத்தை பார்த்தீங்கன்னா சித்திரை 3, 4 பாதங்களும், சுவாதி 4 பாதமும், விசாகம் 3 பாதமும் சேர்ந்தது இந்த துலாம் ராசி. துலாம் ராசி வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள்ல காற்று ராசியா வருதுங்க. பஞ்சபூதங்கள்ல காற்று ராசியா வருது இந்த துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மென்மையான குணம் கொண்டவங்களா தான் இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு வன லீனா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உடற்பருமன் இல்லாம கொஞ்சம் மெல்லிசா இருப்பாங்க. மனம் வந்து மெல்லிதான மனமா இருக்கு இந்த துலாம் ராசிக்காரரு. அவங்க வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் அதை வச்சதை முன்னிறுத்தி அனைத்து செயல்பாடுகளும் செஞ்சுட்டு வருவாங்க. துலாம் ராசிக்காரருடைய குணாதிசயத்தை பாத்தீங்கன்னா அடுத்த கட்டமா இவங்க வந்து சுக்கிரனை ஆட்சி வீடா கொண்ட துலாம் ராசிக்காரர் வந்து பாத்தீங்கன்னா கலை மற்றும் காவியம் பல அந்த துறைகள்ல வந்து சிறந்து விளங்குவாங்க. கலைத்துறை அல்லது வந்து ஒரு காவியத்துறை சம்பந்தப்பட்டதுல சிறந்து விளங்குவாங்க. டிசைனிங் சம்பந்தப்பட்டதுல அதிகமா ஆர்வம் இருக்கும். ஒரு மேக்கப் சம்பந்தப்பட்டது அல்லது ஒரு அழகு கலை சம்பந்தப்பட்டதுல வந்து இவங்க முன்னுதாரணமா இருப்பாங்க துலாம் ராசிக்காரரு. பொதுவாவே அதிகமா யாரு கூடயும் பேச்சுவார்த்தை வந்து வச்சுக்க மாட்டாங்க துலாம் ராசிக்காரர். வந்து ஒரு தனக்கென்று ஒரு பாதையை வந்து கரெக்டா நிர்ணயிச்சு அந்த பாதையில பயணம் செய்வாங்க. இந்த ஏழரை சனி காலகட்டங்கள் பிளஸ் ராகு கேது பயிற்சி இதுக்கெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு எப்பவுமே. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி வீடா கொண்டிருக்கிறாங்க. தன்னுடைய ராசி ஏழாம் பார்வையா மேச ராசி பாக்குறாங்க, செவ்வாயோட வீடு. அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கையில சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு குறைவா தான் இருக்குதுங்க. அதனால சிக்கல்கள் ஏற்படாது. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வண்டி வாகனத்துல போறதுல கொஞ்சம் பாதுகாப்பா போய்க்கணும். ஏன்னா திடீர்னு அவசரமாட்டு ஏதாவது ஒரு தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த துலாம் ராசிக்காரருக்கு இருக்குது. அப்புறம் இறை வழிபாடு ஆகட்டும், கடவுள் நம்பிக்கையாகட்டும் அந்த துலாம் ராசிக்காரருக்கு அதிகமா இருக்கும். இது வந்து சுக்கிரன் குருவோட ஆட்சி வீடா இருக்கிறாங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிம்பாங்க. குரு பார்த்தால் கோடி நன்மையா இருந்தாட்டி பரவாயில்ல, அவங்களுடைய சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அவங்க செயல்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த துலாம் ராசிக்காரரு. பொதுவாகவே இந்த துலாம் ராசிக்காரரு அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் செயல்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு துலாம் ராசிக்காரருக்கு. இது வந்து உங்களுக்கு பாலமுருகன் ஜோதிடம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த 12 ராசிக்குண்டான பலன்கள் பார்த்து முடிச்சு அடுத்தடுத்த கட்டமா அடுத்தடுத்த வீடியோஸ் வரப்போகுது. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.